ஆச்சரியம் ஆனால் உண்மை, நம்பினால் நம்புங்கள். அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காருங்க நம்ம தமிழன் வருண். அதாவது 25 இயரு அவருக்கானது என்றே சொல்லலாம். வேற லெவலில் வந்துட்டு ஹிட் அடிச்சிருக்காரு என்றே சொல்லாங்க. அவர் போடுற பந்தெல்லாம் வந்துட்டு ஹிட்டு தான், ஓகேவா? அதாவது விஜய் நடித்த எல்லா படமே ஹிட் ஆகும். தோத்தாலும் வசூல் ரீதியாக வந்துட்டு சக்ஸஸ் பண்ணிடும்னு வைங்களா. அந்த மாதிரி தான் வருண் வந்துட்டு சக்ஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, சர்வே பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகேங்க, இந்த சூழலில் வந்துட்டு 18 ரன்ல அசால்ட்டாக பாம்பை ஊதி தள்ளியிருக்காருங்க. அந்த மேட்ச் ஹைலைட்ஸை வந்துட்டு மிக விரைவாக குயிக்காக வந்துட்டு பார்க்கலாம். ஓகே, அதாவது ஐசிசி சாம்பியன் தொடர் வந்துட்டு நெருங்கிடுச்சுங்க. இன்னும் 5 நாள் தான் இருக்குது. ஓகே, மிகப்பெரிய தொடர். தோனி இருக்கும்போது அந்த சாம்பியன் தொடரை வந்துட்டு வின் பண்ணதுங்க. அந்த சிகர் தவானியும் ரோஹித் சர்மாவையும் ஃப்ரண்ட் ஆர்டரில், அதாவது ஓப்பனிங் இறக்கி விட்டு வேற லெவலில் செஞ்சு விட்டார் இல்லையா எதிரணி டீம். அதெல்லாம் மறக்க முடியாது. அண்டு கடைசி ஃபைனலில் கூட 6 பந்தில் 8 ரன்னோ என்னமோ தான் அடிக்கணும். அங்கேருந்து அஸ்வினுக்கு ஓவர் கொடுத்து பிளாக் பண்ணாருங்க இங்கிலாந்தை. அந்த மேட்ச்லாம் நைட் நடந்தது, விடிய விடிய நடந்தது. மழை வந்ததுனால வேற லெவலில் கெத்தாக வின் பண்ணாங்க. அண்டர் ப்ரெஷரை சூப்பராக காம் கம்போஸாக மெயின்டைன் பண்ணாருங்க. பட் 9 ஆண்டு ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஒரு கேப்டனும் அந்த சாம்பியன் தொடரை வந்துட்டு வின் பண்ண முடியலை. அண்டு இது ஒரு நல்ல வாய்ப்பு, ஓகேவா? ஏன்னா இந்திய டீம் வந்துட்டு சமீபத்தில் பக்கா மாஸ் ஃபார்மில் இருக்காங்க ஓடிஐ ஃபார்மெட்டில். ஏன்னா இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து ஓடிஐ சீரீஸில் செகண்ட் ஓடிஐ மேட்ச் 60 பந்தில் 75 பந்தில் இவர் சதம் அடித்தார் rohit sharma. அண்ட் கடைசி ஓடிஐ மேட்ச்சில் விராட் கோலி வந்துட்டு ஹாஃப் சதம் கன்வெர்ட் பண்ணார். இப்படி அடி போலி வேற மாதிரி அடிதடியாக விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க ஆல் பேட்ஸ்மேன்கள், ஓகேவா? சரியான நேரத்தில் பிக்கப் பண்ணியிருக்காங்க, அக்சலேட்டரை வந்துட்டு திருப்பியிருக்காங்க என்றே சொல்லாங்க. இந்த சூழலில் வருணையும் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கார் rohit sharma. ஏன்னா இவரோட பவுலிங்கு தான் குண்டக்க மண்டக்க வருது, குறுக்க உடச்சி போடுதுன்னு வைங்களேன். ஏன்னா பாகிஸ்தான் கண்டிஷனில் ஸ்பின்னு தான் 100% ஒர்க் பண்ணலாம், ஓகேவா? லைட்டாக ஸ்பின் போட்டாலே வேற மாதிரி போகும். இவர் வந்துட்டு நம்பர் 1 ஸ்பின்னராக இருக்கார். ஐசிசி ரேங்கிங் பட்டியலில் டாப் 2 லிஸ்ட்டில் வந்திருக்காருங்க. அவரை எடுத்திருக்காங்க. எடுத்தது வந்துட்டு வேற லெவலில் எதிரணி டீமை எடுத்து வச்சிருக்கேன்றே சொல்லாங்க. இந்த மூவ் வந்துட்டு வேற லெவலில் வந்துட்டு செக்மேட் பண்ணியிருக்கேன்றே சொல்லலாம். செஸ் மாதிரி ஒரு சரியான நகர்வை பண்ணியிருக்காருங்க. ஓகே, அதாவது ஐசிசி சாம்பியன் தொடர் இந்தியா மோத உள்ள முதல் போட்டியே வந்துட்டு பங்களாதேசத்தோட தான். ஃபெப் 20, ஃபெப் 23ஆம் தேதி பாகிஸ்தானோட ஒரு மிகப்பெரிய வார் அந்த போட்டி. அதுக்காக தான் உலக ஃபேன்ஸ் அனைவருமே வெயிட்டிங். ஓகே, இதற்குண்டான வார்ம் அப் மேட்ச் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. ஏன்னா அந்த ஆடுகளம் சூழலை புரிஞ்சுக்கிற பங்களாதேசத்தோட டீம் இந்தியா ஃபைட் பண்ணாங்க. பங்களாதேஷ் முதல் பேட் பண்ணாங்க, ஓகேவா? சொன்னால் நம்ப மாட்டீங்க, 18 பந்தில் பாம்பை ஊதி தள்ளிட்டாருங்க. வருண் வீசிய 9 பந்து, அதாவது வருண் வந்துட்டு 20 பந்து வீசினாரு, 4 ஓவரே கம்ப்ளீட் பண்ணல. 20 பந்தில் 9 விக்கெட் எடுத்திருக்காருங்க. அண்ட் அர்ஷ்தீப் சிங் ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. அதாவது வேற லெவல் ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காரு rohit sharma. பவர் பிளேலேயே முதல் ஓவரே வந்துட்டு நீ வீசுறா ப்ரோ அப்படின்னு, நீ வீசு தமிழா அப்படின்னு சொல்லி தமிழன் கையில் கொடுக்குறாருங்க. தமிழன் வந்துட்டு வேற மாதிரி போடுறாரு. இந்த ஃபார்முலாவை எங்கேருந்து எடுத்திருக்காருன்னா, களமான் இருக்காருன்னா நம்ம rohit sharma இதே ஐசிசி சாம்பியன் ட்ரோஃபியில் பவர் பிளேல அஸ்வினுக்கு ஓவர் கொடுப்பாரு நம்ம MS Dhoni. அந்த ஃபார்மேட்டை தான் அன்னைக்கு அந்த தமிழன் போட்டார், இன்னைக்கு இந்த தமிழனை வச்சு எதிரணி டீமை செய்கிறாரு. முதல் ஓவர்லேயே ஹாட்ரிக் விக்கெட்டுங்க, 3 விக்கெட் மெய்டன் ஓவரு. பின்னர் இந்தியா சேஸ் பண்ணாங்க அண்ட் ஈஸியாக 2 ஓவரில் சேஸ் பண்ணிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. rohit sharma வும் அண்ட் சுபன்களும் நைய புடச்சிட்டாங்க என்றே சொல்லலாம். அண்ட் வருணாலேயே நம்ப முடியல, தமிழில் கூட கொடுத்துருப்பேன், வாயில் கை வச்சிட்டாருங்க. அண்டு என்னடா நடக்குது இங்கே? அதான் அவர் போடுற பால்லாம் வந்துட்டு ஹிட் அடிக்குது. 25 அவரோட இயருங்க, அவர் தான் கிங் மேக்கர். இப்படி ஓவர் போட்டார்னா எதிரணி டீம் கேம் ஓவர் தான். இதை வந்துட்டு இவர் shakib அல்ஹசனே இந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு மென்ஷன் பண்ணியிருக்காரு. இவரோட ஓவர் ஸ்பெல்ல ஒன்றுமே கணிக்க முடியலை, ஒன்றுமே புரியலை. நானே ஸ்பின்னர் தாயா, ஆனால் ஒரு ஸ்பின்னரே சொல்கிறேன், இவரோட பந்து வீச்சை எதிர்கொள்வது மிகப்பெரிய கடினம். ஒரு தெளிவான பேட்டரால் மட்டுமே ஈக்குவல் பண்ண முடியுமே தவிர, டிஃபென்ஸ் பண்ண முடியுமே தவிர, இல்லாட்டினா டிஃபென்ஸ் சாப்பிட்டு போயிடுவார். அதற்குண்டான ரிசல்ட்டு தான் 18 ரனில் எங்களை ஆல் அவுட் பண்ணி விட்டார். டெஃபினட்டாக இந்திய அணிக்கு இந்த சாம்பியன் தொடர் மகுடத்தை அடிக்க அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்றும் அவரே வந்துட்டு அவரோட கருத்தை பதிவு பண்ணியிருக்காருங்க shakib அல் ஹசன்.